ஒரு சாமியை தேரில் வச்சு ரோட்டில் இழுத்துட்டு போகிறாங்க, ஒரு சாமியை பல்லக்கில் வச்சு ரோட்டில் தூக்கிட்டு போகிறாங்க, இன்னொரு சாமியை வந்து சும்மா சு சுமை தாங்கிங்களாக தூக்கிட்டு போகிறாங்க, சாமி தாங்கிங்களா. அப்படி இருக்கும்போது கூட ரோட்டில் போகிற எல்லாருமே கும்பிடுறதில்ல. சில பேர் காரில் ஒதுங்கிட்டு போகிறாங்க, சில பேர் வண்டியில் ஒதுங்கிட்டு போகிறாங்க, சில பேர் நடந்து ஒதுங்கிட்டு போகிறாங்க, சில பேர் இது ஏன் இப்படி முன்னாடி வந்து நிற்கிது, நமக்கு நேரம் பத்தலைன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு போகிறாங்க. சில பேர் வந்து ஏதோ ஒரு வகையில் கன்னத்தில் போட்டுக்கிறாங்க, அல்லது ஏதோ ஒரு வகை மாதிரி கும் கும்பிட்டுக்கிறாங்க. சில பேர் எதுவுமே இல்லாமல் அப்படியே போயிடுறாங்க. இத்தனை நடந்துகிட்டு இருக்கும்போது போலோ பாபான்னு ஒருத்தர் வந்து ஒரு மணி நேரம் வந்து ஸ்பீச் கொடுக்குறாராம். அதை கேட்குறதுக்கு எண்பதாயிரம் பேருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல, கூட வேண்டிய இடத்துல இன்னும் ரெண்டரை லட்சம் பேர் கூடனாங்களாம். இது வந்து செய்தி. இதில் வந்து அவர் நடந்து போகும்போது அவர் காலடி மண் எடுக்கிறதுக்காக எல்லாரும் ஓடனாங்களாம். அதில் காலடி மண் எடுக்கிறதுக்கு குமிஞ்சவங்க பேரில் பின்னாடி போனவங்க ஏறிட்டாங்களாம். அதனால் நூற்றி இருபத்தஞ்சி பேர் செத்து போயிட்டாங்களாம். அவர் காரில் போகும்போது அவரை பார்க்கறதுக்காக எல்லாருமே ஓடி போனாங்களாம். அதில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு கீழே விழுந்தவங்க மேலே எல்லாம் ஏறிட்டு போயிட்டாங்களாம். அவங்கெல்லாம் செத்துட்டாங்களாம். நூற்றி இருபத்தஞ்சி பேர் செத்து போயிட்டாங்க. பல பேர் வந்து கவலைக்கிடமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நியூஸ் வருது. கண்டினியூவாக இந்த வாரம் பூரா இதுதான் வந்துட்டு இருக்குது இப்போ நாலு நாளாக. இப்போ நீங்கள் ஒன்று சொல்லுங்கள், போலோ பாபா வந்து யார்? ஸ்ரீகிருஷ்ணரா? பகவத்கீதையை சுருக்கமாக ஒரு மணி நேரத்தில் சொல்கிறேன் வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டாரா? சுருக்கமாக பகவத்கீதையை சொல்கிறதுக்கு ஸ்ரீகிருஷ்ணரே வந்துட்டார், வானத்துலேருந்து அப்படியே அசரீரி ஒழிச்சுது, இந்த டைமில் இந்த இடத்துல நான் வந்து பகவத்கீதையை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னாரா? இல்லை அந்த ஒரு மணி நேரம் அவர் பேசுகிறத கேட்கறதுனால நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்துட போகுதா? அதை கேட்டுட்டு திருடன் திருடாம விட்டுற போகிறானா? கொள்ளையடிக்கிறவன் கொள்ளையடிக்காமல் இருக்க போகிறானா? கொலை செய்கிறவன் கொலை செய்யாமல் இருக்க போகிறானா? வேறு ஏதாவது நடந்துட போகுதா? அல்லது அவரை வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக எல்லாரும் ஓடனாங்க, அவர் காலடி மண் எடுத்து தலை நெத்தியில் வச்சுக்கிறதுக்காக போனாங்க, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக போனாங்க. நீங்கள் ஒன்று யோசனை பண்ணி பாருங்கள், அந்த காலடி மண் எடுத்து நெத்தியில் வச்சுக்கிறதுனால என்ன நடக்கும்னு நீங்கள் யோசனை பண்ணுங்கள். என்ன நடக்கும்? கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுமா? நோயில் இருக்கிறவங்க நோய் தீந்துருமா? கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு கடன் தீந்துருமா? வேறு பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு வேறு பிரச்சனை தீந்துருமா? குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்துருமா? என்ன நடந்துரும்? அல்லது திடீர்னு பண வரவு அதிகரிச்சிருமா? என்ன நடந்துரும்? ஆனால் எத்தை தின்னா பித்தம் தீரும்னு சொல்லிட்டு இன்றைக்கி மக்கள் வந்து ரொம்ப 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 தப்பான பாதையில் போகிறாங்க. ரொம்ப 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 தப்பான பாதையில். திடீர்னு ஒருத்தர் காவி கட்டிட்டு ஜடாமுடி வச்சுட்டு ஒரு இடத்துல உட்காந்தா ஏன் அவர் காலில் உழுவுறோன்னு யாருக்குமே தெரியறதில்ல. போய் போய் தொப்பு தொப்பு தொப்புன்னு உழுவுறாங்க, காலை தொட்டு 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 கும்பிடுறாங்க. பணமாக கொண்டுட்டு போய் அரசாங்கத்தை நம்ம அரசியல்வாதிகளை குற்றம் சொல்கிறோம், போலீஸ்காரங்களை குற்றம் சொல்கிறோம், இன்னும் இருக்கிற மத் அரசாங்கத்தையே குற்றம் சொல்கிறோம். எல்லாமே குற்றமாக இருக்கட்டும். அரசாங்கம் கொண்டுட்டு வந்து ஒருத்தர் புதுசாக சாமியார் ஆயிருக்கிறாருன்னு கொண்டு வந்து பணம் கொட்டுதா? அரசியல்வாதி கொண்டுட்டு போய் பணம் கொட்டுறாரா? இல்லை போலீஸ்காரங்க கொண்டு போய் கொட்டுறாங்களா? எதுவுமே இல்லை. சாதாரண பாமர மக்கள் கொண்டுட்டு போய் பத்து பத்து ரூபாயாக கொட்டி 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 அது லட்சக்கணக்கில் ஆகி லட்சக்கணக்கில் சேர்ந்தது கோடிக்கணக்காகி அப்புறம்தான் அரசியல்வாதிங்க, கிரிக்கெட்டில் விளையாடுறவங்க, சினிமா நடிகர்கள், பெரிய பெரிய மல்டி மில்லியனர்ஸ் எல்லாமே அதுக்கப்புறம் தான் உள்ளே வராங்க.
அண்ணன் வரைக்கும் அவங்க அந்த பாபாவையோ பாபாவையோ சாமியாரையோ திரும்பி கூட பார்க்கறதில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்து நீங்கள் தான் உயரமாகவே உட்கார வைக்கிறீங்க. என்ன நடக்கும்னு சொல்லிட்டு அப்படி போகிறீங்க. அவர்கிட்ட போய் வேண்டிக்கிட்டா என்ன நடக்க போகுது? திருப்பதி ஏழுமலையாங்கிட்ட வேண்டிக்கிட்டு நடக்காதது, மதுரை மீனாட்சி அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு நடக்காதது, திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர்கிட்ட வேண்டிக்கிட்டு நடக்காதது இவர்கிட்ட வேண்டிக்கிட்டா நடக்குமா? என்ன அப்படி ஒரு மணி நேரத்தில் சொல்லிடுப்ப மந்திரமா? அப்படியே நீங்கள் எல்லாம் கேட்டிங்கன்னா போதும் உங்கள் வாழ்க்கையை மாறிடும் அப்படிங்கிறதுக்கு மந்திரமா? மக்கள் வந்து தப்பு தப்பாக தப்பு தப்பாக ஆன்மீகம் அப்படிங்கிறது கடவுள் சம்மந்தப்பட்டது மட்டும்தான். அது எந்த மனிதன் சம்மந்தப்பட்டதும் நிச்சயமாக கிடையாது. கடவுள் கடவுள் மட்டும்தான். எந்த ஒரு மனிதனும் செத்தா பொணமாயிருவான், எரிச்சா சாம்பலாயிருவான், அவ்வளோதான் மனிதனுடைய தலைவிதி, அவனுடைய வாழ்க்கை எல்லாமே. எப்பேற்பட்ட மனிதனும், அது வாழ்ந்தவன் வாழாதவன் செத்தவன் சாவாதவன் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விதி தான். செத்தா போனால் எரிச்சா சாம்பல். இதுதான் மனிதனுடைய விதியே. இப்போ ஸ்ரீகிருஷ்ணர் அவதாரம் எடுத்தார் அப்படின்னா ஸ்ரீகிருஷ்ணர் எந்த இடத்துல புதைச்சாங்க? எங்கே இருக்குது அவருடைய சமாதி? ஸ்ரீராமர் அவதாரம் எடுத்தாருன்னா ஸ்ரீராமருக்கு சமாதி எங்கே இருக்குது? எங்கேயுமே கிடையாது. ஏன்னா அவங்க போகும்போது அவங்க உடம்பு தூக்கிட்டே வைகுண்டம் போயிட்டாங்க. இப்போ நாம் உடம்பு தூக்கிட்டு எங்கெங்கே போகிறோம்? எந்த ஒரு மனிதனாவது உடம்பு தூக்கிட்டு எங்கேயாவது போயிடுறானா? அப்படியே பறந்து போயிட்டான் விமானத்தில் அப்படின்னு சொல்ல முடியுமா? இந்த விமானம் இல்லை, ஆகாய விமானம்னு அவங்க சொல்ல வேதத்தில் சொல்லுது இல்லை, ஆகாய விமானத்தில் பறந்து போயிட்டாங்கன்னா. அப்படி யாராவது பறந்து போனாங்கன்னா அவங்க கடவுள் ஒத்துக்கலாம். ஆனால் எந்த பூர்வீகமும் ஆராய மாட்டேங்கிறாங்க. ஒருத்தர் வந்து புதுசாக நித்யானந்தான்னு ஒருத்தர் வந்தார், உக்காந்தார், என்னென்னமோ பேசினார். உடனே பட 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 படன்னு கொண்டு போய் பணத்தை கொட்டு, அவர் தான் சாமின்னு சொல்லு, அவர் தான் எல்லாத்தையும் மாற்றி அமைச்சிரு. என்ன மாறி இருக்குது இது வரைக்கும்? எந்த சாமியாரால் என்ன மாறி இருக்குது? ராமானுஜர் வந்தார், ஆதிசங்கரர் வந்தார்னா அவங்கெல்லாம் புரட்சிகரமாக நிறையா ச இதையை மாற்றினாங்க. ஆனால் யாருமே மடம் வச்சு உக்காந்து நீட்டாக இப்படி வந்து பொம்பளைங்களெல்லாம் கூப்பிட்டு சுற்றியும் நிற்க வச்சுக்கிட்டு யாருமே கிடையாது. எல்லாருமே அவங்களுடைய பூர்வீகத்தை ஆராய்ச்சி பண்ணால் அவங்கெல்லாம் ரொம்ப பவித்திரமான குடும்பத்தை சேர்ந்தவங்களாக தான் வந்திருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை. அவங்க எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியாது, யார் அவங்க அப்பா அம்மான்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. வந்து உக்காந்துருக்குறாங்க, அவ்வளோதான். அவங்கள பார்த்து காலை தொட்டு கும்பிட்டா ஒன்று நடக்கும்னு சொல்லிட்டு எல்லாம் போய் போய் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லா சாமியாருங்களும் பாமர மக்களால் தான் உருவாக்கப்படுறாங்க, புகழடைகிறாங்க. அப்புறம்தான் அடுத்தவங்க வராங்க. ஒரு இடத்துல கள்ளச்சாராயம் காய்ச்சி குடிச்சிட்டு செத்து போயிட்டாங்கன்னா போலீஸ் காரணம். அல்லது ஒரு கூட்டத்தில் வந்து நிறையா பேர் இப்போ செத்து போயிட்டாங்க அப்படின்னா போலோ பாபாவுடைய இதில் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆ ஒன்றா போலீஸ் போலீஸ் போலீஸ்னு சொல்கிறோம். இது வந்து இதை இதை கேளுங்க. முன்னாள் டிஜிபி ஒரு தடவை டிவியில் பேட்டி கொடுத்தாரு. ஒரு பேர் கார்த்திகேயன். அவர் வந்து என்ன சொன்னார்னா, போலீஸ் வந்து மாமனாக இருக்கட்டும் மச்சானாக இருக்கட்டும் எப்படி வேணாலும் நீங்கள் கிண்டல் பண்ணுங்கள், லஞ்சம் வாங்குறவங்களா இருக்கட்டும் லஞ்சம் வாங்காதவங்களா இருக்கட்டும், குற்றம் பண்ணாதவனை குற்றம் பண்ணுறேன்னு சொல்கிறவனா இருக்கட்டும், குற்றம் பண்ணனவனை குற்றம் இல்லாதவனு விடுவிக்கிறவனாகட்டும், எப்படி வேணாலும் இருக்கட்டும், தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மணி நேரம் போலீஸ் எந்த வேலையும் செய்யாது, போலீஸ் ஸ்ட்ரைக் பண்ணுது. நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு மணி நேரம் நீங்கள் செய்கிற எந்த குற்றத்திற்கும் இப்போ காவல்துறை தலையிடாது அப்படின்னு மட்டும் ஒரு அறிவிப்பை கொடுத்து பாருங்கள். ஒரு மணி நேரம் நீங்கள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடே இருக்காது அப்படின்னு சொன்னார். ஏன்னா போலீஸ் போலீஸ் மட்டும்தான் அவர் வந்து பெருமையாக சொல்கிறேன்னு சொன்னார். அப்போ வந்து புரியல. இப்போ எதுக்கு எடுத்தாலும் போலீஸ் போலீஸ்னு, நல்ல போலீஸும் இருக்கலாம், கெட்ட போலீஸும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அவர் சொன்ன மாதிரி போலீஸ் போலீஸ் மட்டும்தான். எல்லாமே ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. போலீஸ் வந்து அவர் வந்து ஒரு நாள் அரை நாள்லாம் சொல்லலை, அறுபது நிமிஷம் அறுபது நிமிஷம் சொல்லுங்கள், நீங்கள் செய்கிற எந்த குற்றத்திற்கும் போலீஸ் தலையிடாதுன்னு மட்டும் ஒரு ஒரு அறிவிப்பு கொடுத்து பாருங்கள். அடுத்த எல்லாம் அவங்க அவங்க தேவை என்னென்னவோ அத்தனையும் பூர்த்தி பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொன்னார். குற்ற செயல்கள் தான் அத்தனையும், குற்ற செயல்கள் தான். ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ திருட முடியும், ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ கொள்ளையடிக்க முடியும், ஒரு மணி நேரத்தில் என்னென்ன பண்ண முடியும்னு அடுத்தது நல்லவன் கூட கெட்டதாக தான் யோசிக்க ஆரம்பிச்சிருவான். இன்றைக்கி போலீஸுக்கு போலீஸ் நல்லவனோ கெட்டவனோ போலீஸுக்கு பயந்துக்கிட்டு மட்டும்தான் இன்றைக்கி வந்து எல்லா நாடும் உருப்படியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். நீங்கள் ஒன்று நினச்சி பாருங்கள், எதை எடு போலீஸ் எதை எடு போலீஸ்னு நம்ம குற்றம் சுமத்திடுறோம். அவர் சொன்னதும் உண்மைதானே. என்ன பேச்சை கேட்குறதுக்காக அங்கே அவ்வளோ பேர் வந்தாங்க. சில சமயங்களில் கண்ட்ரோலே பண்ண முடியல. எங்கள் ஊர் கோயிலில் கூடங்க அன்றைக்கெல்லாம் வண்டி வரிசையாக நிறுத்திருக்குது, வண்டி ரோடு ஃபுல்லும் வண்டி நிறுத்திருக்குது. அங்கே கொண்டு போய் தௌசண்ட் வாலா வெடியை அப்படியே உருட்டி விட்டு பற்ற வச்சுட்டாங்க. ஒரு பெட்ரோல் டேங்க் வெடிச்சிருந்தது அப்படின்னா அன்றைக்கெல்லாம் ஆயிரக்கணக்கான மக்கள் செத்துருப்பாங்க. சுற்றி போலீஸ் இருக்கிறாங்க, போலீஸ் போய் அவங்கள தடுக்கவே முடியாது. போலீஸுக்கும் சில இடர்பாடுகள் இருக்குது, நானே கண்கூடாக பார்த்துருக்குறேன். சுற்றி போலீஸ் இருக்கிறாங்க, அவங்க பயந்துட்டு பின்னாடி போகிறாங்க. அவங்கள போய் தண்ணி அடிச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு பட்டாசு வச்சு வெடிச்சிட்டு இருக்கிறாங்க. அது பிரச்சனையானால் மட்டும்தான் மக்களே எடுத்துக்கிறாங்க. ஒரு பிரச்சனை ஆனால் மட்டும்தான் மக்களே அது பிரச்சனையை எடுத்துக்கிறாங்க. கள்ளச்சாராயம் சாராயம் குடிக்கிறதே தப்புன்னு சொல்கிறாங்க. அதில் கள்ளச்சாராயம் வேறு வாங்கி அவங்க குடிப்பாங்க, அதை குடிச்சிவிட்டு வேறு சாவுவாங்க, அப்புறம் போலீஸை காரணமாக்குவாங்க. நாம்ளே எல்லா குற்றமும் செய்கிறோம். போலீஸ்னு ஒன்று இல்லை அப்படின்னா டிராஃபிக்லாம் கண்டபடி போகிறோம். ஏன் நம்மளை நாமளே கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாதா? சாராயம் குடிக்கலாம், குடிக்க அது ஒன்று ஒரு பக்கம் இருக்கட்டுமே, ஆனால் அவ்வளோ குடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதை தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க. நாம்ளே எல்லா குற்றமும் செய்கிறோம். மக்களே செஞ்சுட்டு குற்றவாளி குற்றவாளின்னு போலீஸ் தலை மேலே தூக்கி தூக்கி ஏறி வைக்கக்கூடாது. எல்லாத்தையுமே எல்லாத்தையும் தாங்குற அளவுக்கு அவங்களுக்கு தலை இருக்காது. அவ்வளோ பெரிய பெரிய தலையாக வச்சுருக்குறாங்க. அவங்களுக்கும் சில கண்ட்ரோல்கள் கண் சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குது. அப்போ கூட நான் சொன்னேன், சார் அது வெடிச்சது பெட்ரோல் டேங்கில் என்னம்மா பண்ண சொல்கிறேன்ன அப்படிங்கிறாரு அவர். என்ன பண்ண முடியும் அவரால்? அவர் கான்ஸ்டபிள், அவரெல்லாம் போய் சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க. ஐயோ போய வேலையை பார்த்துட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது பிரச்சனை ஆயிருந்துச்சு அப்படின்னா அன்றைக்கி அவருக்கு வேலைக்கு போயிடும், வேலை போயிடும். இருக்கிறவங்களுக்கு ஆயிரம் பேர் செத்துருப்பாங்க அன்றைக்கி. எந்தாவது ஒரு விசேஷத்தில் யாராவது யோசிக்கிறாங்களா பட்டாசு வெடிக்கிறதுல? நம்ம மக்கள் தானேங்க வெடிக்கிறோம், போலீஸாக பட்டாசு வெடிக்குது? நம்ம மக்கள் தானே வெடிக்கிறோம். ஒரு இடத்துல போலீஸ் இருக்கும்போது தப்பு நடந்துட்டால் மட்டும் போலீஸ் மேலே அவ்வளோ தப்பு சொல்லிப்படுறோம். தயவு செஞ்சு யோசிக்கலாம் இனிமேல்.